நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். நேற்றைய தினம் நாம் எதிர்பார்த்திருந்ததைப் போலவே கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் தமிழகத்தில் அங்கங்கே மழையானது பதிவாகி இருப்பதாக நமக்கு தகவல்கள் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. மழை அளவுகள் பட்டியலும் நமக்கு முழுமையாக கிடைக்க வந்துவிட்டது. இன்று அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் தென் உள் மாவட்ட பகுதிகள் உட்பட தென் மாவட்டங்களிலும் ஆங்காங்கே வெப்பச்சலன மழை பதிவாக சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. அது மட்டுமல்லாது மேற்கு உள் மாவட்டங்களிலும் ஆங்காங்கே மழை வந்து பதிவாகலாம். இனி வரக்கூடிய நாட்கள் பாலக்காடு கணவாய் பகுதிகள் உட்பட மேற்கு உள் மாவட்டங்களுக்கு சிறப்பானதாக அமையும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து நம்பிக்கையோட காத்திருக்கிறேன். நீங்களும் அந்த பகுதிகளில் இருக்கீங்க அப்படிங்கும் போது நம்பிக்கையை கைவிடாமல் காத்திருங்க. ஏன்னா இதுதான் டிரான்சிஷன் பீரியட். அதாவது தென்மேற்கு பருவமழையிலிருந்து வடகிழக்கு பருவமழைக்கு சாதகமான சூழல்கள் உருவாகக்கூடிய இந்த இடைப்பட்டு இருக்கக்கூடிய நாட்கள். இந்த நாட்கள் தான் மிக மிக முக்கியம் உட்பகுதிகளை பொறுத்த வரைக்கும், குறிப்பாக மேற்கு உள் மாவட்டங்களில், அதுலேயும் பாலக்காடு கணவாய் பகுதிகளை பொறுத்த வரைக்கும். சரி, அதெல்லாம் இருக்கட்டும். இன்னைக்கு தென் உள் மாவட்டங்களில் மழை வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் தொடர்ந்து சொல்லிட்டு தான் இருந்தீங்க, அதாவது அக்டோபர் மூன்றாம் தேதி என்று. ஆனால் இப்போ ஏதாவது இடங்களில் மழை பதிவாகி கொண்டு இருக்குதா அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்கனாக்கா, இப்போ நேரம் பார்த்தீங்கன்னாக்கா பிற்பகல் மூன்று இருபது மணி ஆகிறது. இந்த நேரத்தில் நம்மளால் மணியாச்சி அருகில், இது வந்து தூத்துக்குடி மாவட்ட பகுதி தான், தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய வடமேற்கு பகுதின்னு சொல்லலாம். ஸோ கயத்தாறு மற்றும் பசுவந்தனை இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், மணியாச்சிக்கு வடக்கே இருக்கக்கூடிய இடங்களில் சில இடங்களில் பரவலாக மழை மையங்களை பார்க்க முடியுது. அதே போல் எட்டயபுரத்திற்கு வடக்கே இருக்கக்கூடிய இடங்களிலும் மழை மையங்கள் பதிவாகி வருகிறது. எட்டயபுரம், புதூர், கோவில்பட்டி இடைப்பட்டு இருக்கக்கூடிய இடங்களில் அங்காங்கே இடியுடன் கூடிய மழை பதிவாகி கொண்டு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். நீங்கள் யாராவது நான் மேற்குறிப்பிட்டு இருக்கக்கூடிய தூத்துக்குடி மாவட்டத்துடைய வடமேற்கு பகுதிகளில், அதுலேயும் அந்த கோவில்பட்டி, பசுவந்தனை, மணியாச்சிக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்கள் இங்கெல்லாம் இருந்தீங்கன்னாக்கா உங்கள் பகுதியின் நிலவரத்தை எங்கள் கூட பகிர்ந்து கொள்ளுங்கள். வால்பாறை அருகிலும் மழை மையங்களை பார்க்க முடியுது. கண்டிப்பாக அங்கேயும் மழையானது பதிவாகி கொண்டிருக்கலாம். இவை தவிர்த்து தற்சமயம் நீண்ட நாட்களுக்கு பிறகு நீலகிரி மாவட்ட கிழக்கு பகுதிகளை ஒட்டிய சில இடங்களிலும் மழை மையங்களை பார்க்க முடியுது. காரமடை, கோயம்புத்தூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளை தான் நான் மென்ஷன் பண்ணி சொல்கிறேன். அங்கே மழை மையங்கள் இந்த காலகட்டத்தில் பதிவாகுது அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் உற்று நோக்கணும். ஸோ காலாப்பட்டி மற்றும் காரமடை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் அந்த சாலையில் நரசிம்மநாயக்கன் பாளையம் அருகில் மழை மையங்கள் காணப்படுகிறது. அன்னூர் மற்றும் நரசிம்மநாயக்கன் இடைப்பட்டு நரசிம்ம நாயக்கன் பாளையம் இதற்கு இடைப்பட்டு இருக்கக்கூடிய இடங்களில் கூட மழை மையங்களை பார்க்க முடியுது. வாணியம்பாடி சுற்று வட்டார பகுதிகளிலும் மழை மையங்களை பார்க்க முடியுது. அதே போல் இலங்கையினுடைய உட்பகுதிகளிலும் மழை மையங்களை நம்மளால் தெளிவாகவே பார்க்க முடியுது. ஸோ நிச்சயமாக சில இடங்களில் இந்த வவுனியா வனப்பகுதிகள் மற்றும் அனுராதபுரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் கனத்த மழையானது பதிவாகி கொண்டு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம உறுதியாகவே நம்பலாம். அதே போல் தென் பகுதிகளில் கூட இலங்கையில் இந்த மோனர்காலாவுக்கு தெற்கே இருக்கக்கூடிய சில இடங்களில் கூட மழை மையங்கள்லாம் பதிவாகி கொண்டு இருக்குது. இனி வரக்கூடிய நாட்களில் இப்போ வடகிழக்கு பருவமழை காலகட்டம்லாம் வந்துட்டு வரப்போகுது இல்லையா, கண்டிப்பாக சுழற்சிகள் வந்து அடுத்தடுத்து உரு உருவாகுவதற்கான வாய்ப்புகளும் வந்து இருக்கும். சுழற்சிகள் வீக்காக இருக்குங்கும் போது அது கண்டிப்பாக வடகிழக்கு பருவமழைக்கு சாதகமானதாக தான் இருக்கும். வடகடலோர மாவட்டங்களுக்கும் சாதகமானதாக தான் இருக்கும். ஒட்டுமொத்தமாக கடலோர பகுதிகளுக்கு சாதகமானதாக தான் இருக்கும். இலங்கைக்கும் சாதகமானதாக சாதகமான ஒன்றாக தான் இருக்கும். சரி, அதெல்லாம் நம்ம நடக்கும்போது பார்த்துக்கலாம். இப்போ நெக்ஸ்ட்டு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் எந்தெந்த பகுதிகளில் மழைக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்த்தோம்னாக்கா, இன்றும் தென் உள் மாவட்டங்களில் சரி, நேற்று தான் வட உள் மாவட்டங்களில், இன்றும் வட உள் மாவட்டங்களிலும் மழை வாய்ப்பு இருக்குது. தென் உள் மாவட்டங்களிலும் மழை வாய்ப்பு இருக்குது. இப்போ தூத்துக்குடி மாவட்டத்தில் மழை பதிவாகி கொண்டு இருக்குது இல்லையா, அந்த கோயில்பட்டி மாதிரியான அதற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களில். அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா ராமநாதபுரம் மாவட்டத்தில் கூட ஒரு சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். விருதுநகர் மாவட்டத்தை ஒட்டி இருக்கக்கூடிய ராமநாதபுரம் மாவட்ட பகுதிகளில் திடீரென மழை சில இடங்களில் பதிவாகவும் வாய்ப்புகள் உண்டு. இவை தவிர்த்து மதுரை, திண்டுக்கல் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளுக்கும் மழை சாத்தியக்கூறுகள் என்பதற்கும், வாடிப்பட்டியை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில் நத்தம் வாடிப்பட்டி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், பேரையூர் வாடிப்பட்டி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் ஏதேனும் இடங்களில் திடீரென மழை பதிவானது என்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. ஒட்டுமொத்தத்தில் மதுரை மாவட்டத்தின் சில இடங்களில், குறிப்பாக வடமேற்கு பகுதிகளில் நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் சில இடங்களில் மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி நம்ம நம்பிக்கையோட காத்திருக்கலாம். அதே போல் திருப்பூர் மாவட்டத்திலும் இன்று மழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. தாராபுரம் ஈரோடு இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் காங்கேயத்தை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில், சென்னிமலைக்கு நெருக்கத்தில், திருப்பூர் வெள்ளக்கோயில் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த இடங்கள்லாம் திடீரென மழை பதிவானதென்றால் நீங்கள் மகிழ்ச்சியோடு வரவேற்றுக் கொள்ளுங்கள். குடியூரை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகள் உட்பட ஈரோடு மாவட்ட வடக்கு பகுதிகளிலும் மழையானது பதிவாகலாம். இவை போக நாம் பார்த்தோமேயானால் பெங்களூர் மாநகர் மற்றும் புறநகர் பகுதிகளுக்கும் மழை சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. தருமபுரி மற்றும் ஓடப்பட்டி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், காரிமங்கலத்திற்கு நெருக்கத்தில் சேலம் மாவட்ட மேற்கு பகுதிகளிலும் மழையானது பதிவாகலாம். நாமக்கல் மாவட்டத்திலும் மழை சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. இவை போக பார்த்திங்கன்னா திருச்சி மாவட்டத்திலும் ஒரு சில இடங்களில் மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து எதிர்பார்க்கிறேன். புதுக்கோட்டை திருச்சி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், காரைக்குடி திண்டுக்கல் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில், மதுரை புதுக்கோட்டை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில், பெரம்பலூர் மாவட்டத்தினுடைய ஒரு சில இடங்களில், சேலம் மாவட்ட கிழக்கு பகுதிகளின் ஒரு சில இடங்களில் மழை பதிவானது என்றால் நீங்கள் மகிழ்ச்சியோடு வரவேற்றுக் கொள்ளுங்கள். அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கா திருவண்ணாமலை மாவட்டத்தில் ஜவ்வாது மலை மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய பகுதிகளில், வேலூர் மாவட்டத்தில் வேலூர் சித்தூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், காஞ்சிபுரம், திருவள்ளூர், திருத்தணி, அதாவது திருத்தணி சுற்று வட்டார பகுதிகள் உட்பட திருவள்ளூர் மாவட்ட பகுதிகள், செங்கல்பட்டு மாவட்ட பகுதிகள், விழுப்புரம் மாவட்ட பகுதிகள், சென்னை புதுச்சேரி இடைப்பட்டிருக்கக்கூடிய கிழக்கு கடற்கரை சாலை மற்றும் புறவழிச்சாலை பகுதிகளிலும் மழையானது பதிவாகும். நேற்றைய தினமும் சென்னை மாநகருடைய தெற்கு புறநகர் பகுதிகளில் நல்லா தான் மழையானது பதிவானுச்சு. ஒரு சில இடங்களில் நல்ல வலுவான மழையும் வந்து பதிவானுச்சு. அதாவது ப்ளசண்ட்டான ரெயின் கொஞ்சம் கண்டினியூஸாகவே ரெக்கார்ட் ஆகிட்டு இருந்தது அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஸோ அப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா நல்ல மழை தான். அதை நம்ம வந்து கணிசமாக இப்போ இந்த ரெயின்ஃபால் டேட்டாவை வச்சு மட்டும் நீங்கள் வந்து எல்லா பகுதிகளிலையும் இந்த மாதிரியான மழை அப்படிங்கிற மாதிரியான ஒரு கன்சிடரேஷனுக்கு வந்துடாதீங்க. சில இடங்களில் நல்லாவே மழை வந்து பதிவானுச்சு. இன்றைக்குமே பார்த்தீங்கன்னாக்கா காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகள், திருவள்ளூர் மாவட்ட பகுதிகளுக்கு மழை வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. புதுச்சேரி மாவட்டத்திற்கும் ஒரு எட்ஜ் வந்து இருக்குது. ஸோ புதுச்சேரி நகர பகுதிகள் உட்பட புதுச்சேரி மாவட்டத்திலும் சில இடங்களில் மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி நம்ம நம்பலாம். அதே போல் நெய்வேலி மயிலாடுதுறை இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளுக்கும் மழை சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. நள்ளிரவு அதிகாலை நேரங்களில் மேபி இந்த மழையானது ஓரளவிற்கு கணிசமாக பதிவாகக்கூடும். இரவு நேரத்தில் தான் பார்த்தீங்கன்னாக்கா கன்வர்ஜென்ஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும் கடலோர பகுதிகளுக்கு. அது அந்த காணொலியின் வாயிலாக உங்கள் கூட நான் பகிர்ந்து கொள்கிறேன்.
திருவாரூர், தஞ்சாவூர் மாவட்ட பகுதிகள், காரைக்கால், நாகப்பட்டினம் மற்றும் மயிலாடுதுறை மாவட்ட பகுதிகள் உட்பட டெல்டாவிலும் சில இடங்களில் மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி நம்ம நம்பிக்கையோட காத்திருக்கலாம். நாளைக்குமே பார்த்திங்கனாக்கா மழையானது தமிழகத்தில் உண்டு. நாளைக்குமே உட்பகுதிகளில் மழையானது பதிவாகும். இனி வரக்கூடிய நாட்களில் மழையானது தீவிரமடைய தான் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. குறிப்பாக வெப்பச்சலன மழை தீவிரமடைய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அதன் பின்னர் நடக்கக்கூடிய அந்த விஷயங்கள் எல்லாம் நான் ஏற்கனவே உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். நடக்க வாய்ப்புகள் இருக்கக்கூடிய விஷயங்கள் நமக்கு பதினாலு பதினஞ்சாம் தேதிக்கு பிறகு பார்த்திங்கன்னா கிழக்கு திசை காற்று ஊடுருவ தொடங்கிடும். அவ்வாறாக கிழக்கு திசை காற்று கடல்லேருந்து ஈரப்பதத்தை கொண்டு வர்றதுனாலே உங்களுக்கு உட்பகுதிகளில் மழையானது பதிவாகும். இது வந்து ஆக்சுவலாக வடகிழக்கு பருவமழை காற்று மாதிரி இருக்காது. இந்த பதினஞ்சாம் தேதி வீசக்கூடிய காற்று தான் ஓரளவுக்கு வடகிழக்கு பருவமழைக்கு எப்படி கண்டிஷன்ஸ் இருக்குமோ அதற்கு ஃபேவரபுளாக இருக்கக்கூடிய கண்டிஷன்ஸ் மாதிரி இருக்கும். ஸோ பதினஞ்சாம் தேதி வாக்கில் நம்ம வந்து வடகடலோர மாவட்டங்களெல்லாம் மழை வந்து எதிர்பார்க்கலாம். அதே போல் நம்ம வெஸ்டர்ன் காட்ஸ்லேயே கிழக்கு பகுதிகள் இருக்கு இல்லையா, இப்போ மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளுக்கெல்லாம் மழையே இருக்காதுன்னு கிடையாது, மழை வந்து அங்கேயும் பதிவாகும். மேற்கு தொடர்ச்சி மலையின் கிழக்கு பகுதிகளில் மழை வந்து பதிவாகும். கோத்தகிரி, குன்னூர் மாதிரியான இடங்கள்லாம் நீலகிரி மாவட்டத்தில் பலனடையும். எப்படி உங்களுக்கு தென்மேற்கு பருவமழையில் தேவாலா, அவலாஞ்சி, அப்பர் பவானி, மூக்குருத்தி, அதே போல் நம்ம குந்தாப்பாலம், நடுவட்டம் இந்த ரீஜியன்லாம் சொல்கிறோமோ அந்த மாதிரி நம்ம வடகிழக்கு பருவமழை காலகட்டத்தில் நீலகிரி மாவட்டத்தினுடைய கிழக்கு பகுதிகள் குன்னூர், கோத்தகிரி, கெட்டி, தெங்கு மரகடா, கொடநாடு அந்த மாதிரியான இடங்கள்லாம் அதிகமான பலனை வந்து அடையும். ஸோ அதெல்லாம் நீங்கள் வந்து பார்க்க தான் போகிறீங்க அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில். அவ்வளோதான் தோழர்களே இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். இப்போ கடந்த இருபத்தி நாலு மணி நேர மழை அளவுகளை நாம் உற்று நோக்கினோமேயானால் அடையாறில் இருபத்தொன்பது மில்லிமீட்டர், கொரட்டூரில் இருபத்தி ஒன்பது மில்லிமீட்டர், வேளச்சேரி இருபத்தெட்டு மில்லிமீட்டர், ஆவடி இருபத்தேழு மில்லிமீட்டர், காசிமேடு இருபத்தேழு மில்லிமீட்டர், மாதவரம் இருபத்தேழு மில்லிமீட்டர், ஆலந்தூர் இருபத்தாறு மில்லிமீட்டர், தண்டையார்பேட்டை இருபத்தைந்து மில்லிமீட்டர், கும்மிடிப்பூண்டி இருபத்தைந்து மில்லிமீட்டர், ஆயப்பாக்கம் இருபத்தைந்து மில்லிமீட்டர், மதுரை மாவட்டம் தானியமங்கலத்தில் இருபத்தி நாலு மில்லிமீட்டர். ஸோ நேற்று மதுரை மாவட்டத்தில் சில இடங்களில் மழையானது பதிவாக இருக்கிறது. செய்யூர், செங்கல்பட்டு மாவட்டம் இருபத்தி நாலு மில்லிமீட்டர். இவை போக நிறைய இடங்களில் மழை வந்து பதிவாக இருக்கிறது. உங்கள் உங்களது பகுதியின் நிலவரத்தை நீங்களே மறக்காமல் எங்கள் கூட பகிர்ந்து கொள்ளுங்கள் இன்றைக்கி மழை பதிவானுச்சுன்னா. அவ்வளோதான் தோழர்களே இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். மழை பதிவாகுது, மழை வாய்ப்பு இருக்குங்கிறதுக்காக வெப்பநிலையெல்லாம் குறையாது. மழை பதிவானால் வெப்பநிலை குறையும். மழை பதிவாகலை அப்படிங்கும் போது பகல் நேர வெப்பநிலை கூடுதலாக தான் இருக்கும். அதை வந்து தவிர்க்க முடியாது. வடகிழக்கு பருவமழை காலகட்டத்திலே அப்படி தான் வந்து இருக்கும். நீங்கள் அதையும் பார்க்க தான் போகிறீங்க. மேபி கடலோர பகுதிகளில் சேஞ்சஸ் வந்து இருக்கும், கண்டிஷன்ஸ் கொஞ்சம் மாறுறதுனால. உட்பகுதிகளில் வெயிலின் தாக்கம் இருக்க தான் செய்யும். அதே சமயம் சாதகமான அமைப்பு வரும்பொழுது மழையானது பதிவாகும். அடுத்த காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.